அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சந்திப்பதன் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காவாரத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசி சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் ராசிநாதனான புதன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு சூரியன் இணைந்து உங்களுடைய லாப ராசியை பார்வையிடுவதால் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் சாதகமாக இருப்பதால இந்த வாரம் முழுவதுமே வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. இதனால் உங்களுடைய குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. தொழில் வணிகம் நன்றாக நடைபெறுங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி தொழில் வணிகம் நன்றாக நடக்குங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு முழு ஆதரவாக இருப்பாங்க. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கன்னிராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் இடமாற்றமும் புதிய சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சிக்கும் நண்பர்களுக்கு அவர்களால் விரும்பியபடி நல்ல வேலை அமைய வாய்ப்பு உண்டுங்க. பொதுவாகவே இந்த வாரம் சுபவாரமாகவே இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் சுக்கிரன் அனுகூல நிலையில சஞ்சரிப்பதால வருமானம் என்பது நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு இருக்குங்க. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கி இருப்பதால எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகளும் உருவாக இருக்குது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் சஞ்சரிக்கும் குருவினால் நன்மைகளை எதிர்பார்க்க இயலாதுங்க. இருந்தாலும் அவர் பெரிய அளவிற்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்த மாட்டார் என்பதால் அவரை பற்றி கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் பணம், பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. காரணம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ராகு பலம் வாய்ந்து அமர்ந்திருப்பதால மனைவியினுடைய உடல் நலன்ல கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான ஆலோசனை பெறுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்படக்கூடுங்க.
இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக அன்பும் அந்யோன்யமும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள்ல இழுபறி நிலை நீடிக்குங்க. குழந்தைகள் தன்னிச்சையாக நடந்து கொள்வது மனதில் சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் அவற்றை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. அவர்கள் கூடிய விரைவில் முன்முறையில் நடந்து கொள்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்பட இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவு ஒன்று ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தது. கன்னிராசியை சேர்ந்த சிலருக்கு வீடு மாற்றத்திற்கு வாய்ப்புள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. வீடு மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றமே உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் மிகவும் அனுகூலமாக அமர்ந்திருப்பதால மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பணிகள்ல இந்த வாரத்தில் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. கன்னிராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் சிலருக்கு இந்த வாரத்தில் இடமாற்றம் அதன் காரணமாக புதிய சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசினியர்களுக்கும் கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க மே தாராளமாக இந்த வாரத்தில் மேற்கொள்ளலாங்க. வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் சனி ஆகிய இருவரும் சுபபலம் பெற்று விளங்குவதால தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உற்பத்தியை பதிப்பதியாக உயர்த்தி கொள்ளலாங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக மாற இருக்குது. ஏற்றுமதி துறையினரை பொறுத்த வரைக்கும் லாபகரமான ஒரு காலகட்டமா இந்த வாரம் அமைய பெற்றிருக்குதுங்க. சென்ற பல மாதங்களாக நின்று போன பாக்கிகள் இந்த வாரத்தில் வசூலாவதால வருமானம் நிறைந்த ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது. அதனால் கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதிய கிளைகள் திறப்பதற்கு கிரகநிலைகள் பக்கபலமாக இருக்குதுங்க. அதனால் துணிந்து தொழில் விஸ்தரிப்பு முதலீடு செய்யலாங்க. நல்ல லாபம் கிடைக்கும் என கிரகநிலைகள் உறுதி செய்துங்க. ஒரு சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. சில்லறை வியாபாரிகள் தங்களுடைய கடன்களை அடைத்து பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் அனுகூலமாக இருப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் மாணவ மாணவிகளுக்கு ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் சக மாணவர்களுடன் பழகுவதில் அளவோடு இருப்பது அவசியங்க. பாடங்களை தவிர தேவையற்ற வெளி விஷயங்களை மனதை செலுத்த வேண்டாங்க. சக மாணவர்களுடன் வாக்குவாதம் செய்வதையும் அரசியல் கருத்துக்களை வெளியிடுவதையும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்று இந்த காலகட்டத்தை, குறிப்பாக இந்த வாரத்தை நகர்த்துவது அவசியமானதா அமைஞ்சிருக்குது. கன்னிராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. வருமானமும் அதிகரிக்க இருக்குது. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் சனி பகவானும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால குருவினால் நன்மை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஜென்மராசியில் நிலை கொண்டுள்ள கேதுவினால் தெய்வ பக்தியும் ஆன்மீக சிந்தனைகளும் அதிகரிக்க இருக்குது. பிரபல திருத்தல தரிசனம் ஒன்றிற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்படலாங்க. குழந்தைகளை பற்றிய கவலைகள் ஏற்படலாம். சில பொருட்கள் களவு போகவோ உடையவோ வாய்ப்புகள் இருக்குது. வார்த்தைகள்ல கவனம் தேவைங்க. மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி பிரகாரம் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் குரு இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.